Praise Lord.
Praise the Lord.
இன்னைக்கு நாங்கள் ஒரு சூப்பரான ஒரு குட்டி கதையோடு வந்திருக்கோம்.
ஒரு சின்ன பையன் இருந்தான். எப்போதும் எல்லாத்துக்கும் ஸ்கூலில் லீவ் விடுவாங்களா, அந்த மாதிரி லீவில் வந்து அந்த பையன் வந்து அவங்க அம்மா அப்பா கூட அவங்க பாட்டி தாத்தாவை பார்க்க ஊருக்கு போவான். அவன் வந்து எப்பொழுதும் ஊருக்கு வந்து ட்ரெயினில் தான் போவான். ஸோ வருஷம் வருஷம் இந்த மாதிரி லீவுக்கு வந்து அவங்க தாத்தா பாட்டியை பார்க்க போகும்போது ட்ரெயினில் போகறனால எந்த இடத்துல எந்தெந்த ஸ்டாப் வரும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு நல்லா தெரியும்.
ஸோ அதே மாதிரி இன்னொரு தடவை அந்த பையனுக்கு லீவ் விடும்போது அவங்க தாத்தா பாட்டியை பார்க்கணுன்றதுக்காக அவங்க ஊருக்கு போகிறதுக்கு அந்த பையன் வந்து சொல்கிறான், அந்த மாதிரி நான் வந்து தனியாக இந்த தடவை பாட்டியை பார்க்கறதுக்காக ஊருக்கு போகிறேன் ப்ளீஸ் சொல்லி அவன் கேட்குறான். அவங்க வீட்டில் என்னதான் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒத்துக்கலை, ஏன்னா அவன் சின்ன பையன் தானே. ஆனால் வந்து சரி சொல்லிட்டு அந்த பையன் கேட்டுட்டு அடம் பண்ணவே இருக்கவும் அவங்க வீட்லேயே வந்து சம்மதிக்கிறாங்க. அப்படி அந்த பையனை அனுப்புறதுக்கு முன்னாடி அந்த பையனோட பாக்கெட்டில் ஒரு பேப்பர் வச்சு, உனக்கு ஏதாவது பயமாக இருந்துச்சு அப்பா அம்மாவை பார்க்கணும் போல் அப்படின்னு தோணுச்சுன்னா நீ இந்த சீட்டை மட்டும் எடுத்து பாருப்பா அப்படி சொல்லி அவனை அமுச்சு விட்டுறாங்க.
அதுக்கப்புறம் அந்த பையனும் ட்ரெயின்லாம் ஏறிடுறான். ஏறிட்டு அவன் உட்காந்து எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஒவ்வொரு ஸ்டாப்லேயும் யார் யார் வரா, யார் யார் போகிறான்னு பார்க்குறான். அந்த மாதிரி டீ விற்கிறவங்க, காஃபி விற்கிறவங்க, அது மாதிரிலாம் வேடிக்கை பார்த்துட்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டே போகிறான். திடீர்னு வந்து அங்கே டிக்கெட் மாஸ்டர் வந்து உன்னோட டிக்கெட் எங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து நீ எப்படி சின்ன பையன், நீ எப்படி தனியாக வரேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அங்கே உள்ளவங்களாம் கேட்டதும் அவனுக்கு வந்து ரொம்ப பயமாக வந்துடுது. உடனே அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வருது, இந்த மாதிரி அவங்க அப்பா வந்து போகும்போது சொல்லியிருந்தாங்க, உனக்கு பயம் வரும்போது அந்த பாக்கெட்டில் உள்ள பேப்பரை எடுத்து பாரு அப்படின்னு சொல்லி அது ஞாபகம் வருது.
உடனே அந்த பையன் அந்த பேப்பர் எடுத்து பார்த்தா அந்த பேப்பரில் எழுதியிருக்கு, இந்த மாதிரி பயப்படாத, நான் உன்னோட அப்பா வந்து லாஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன், நீ அப்பா கிட்ட வந்துரு அப்படி சொல்லி அதில் எழுதியிருக்கு. உடனே அந்த பையன் அதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியத்தில் அந்த லாஸ்ட் கம்பார்ட்மெண்ட் போய் பார்த்தா அவங்க அப்பா அங்கே இருக்காங்க. உடனே ஜாலியாக எந்த பயமுமே இல்லாமல் அந்த பையன் போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிறான்.
பைபிளில் கூட இப்படிப்பட்ட வசனம் இருக்குது. சங்கீதம் 50:15 ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்னு.
இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டதை, இந்த வசனம் மூலமாக கற்றுக்கிட்டதை ஒரு ஜெபம் சொல்லி முடிப்போமா? மகா கிருபையும் இரக்கம் கொண்ட எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவர் இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவர் இந்த நாளில் கூட ஆண்டவர் இந்த சூப்பரான ஒரு கதையும் இந்த நல்ல ஒரு வசனத்தையும் எங்களுக்கு நீங்கள் கற்று தந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா எல்லா இடங்களிலும் ஆண்டவரே எங்கள் கூட நீங்கள் இருக்கீங்கன்றதை நீங்கள் எங்களுக்கு உணர்த்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே இந்த பையனுக்கு எப்படி அவங்க அப்பா கூடயே இருந்தாரோ அதே மாதிரி நீங்கள் கூட இருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களோட எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிட எங்களுக்கு நீங்கள் கற்று தந்தீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கூட எடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன்.